வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணுமென்று சுரமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோட துவங்குறேன். இந்த வீடியோ ஒரு டே விலாக்காக தான் இருக்க போகுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. காலையில் ஒழும்பின உடனே புட்டு வைப்போம்னு சொல்லி புட்டு மவிச்சு வாழைப்பழத்தோட அகலி எனக்கு சாப்பாடு தீர்த்துவோம். அவருக்கு இன்றைக்கி நர்சரி இருக்குது. அப்போ காலையிலேயே நல்ல அரிசிமா புட்டு ஒன்றா வச்சு நான் வச்சுட்டு அவரோட வாழைப்பழத்தோட அவருக்கு சாப்பாடை தீர்த்திட்டு அவரை கொண்டு போய் ஸ்கூலில் நர்சரியில் கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே மீன் எடுத்து வச்சுட்டு போனேன் நான். இது இது பால் சுறா, அது வறுப்பம் என்று சொல்லி மீ மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு போனேன் நான். அதை வந்து கழுவிட்டு அவிப்பம்னு சொல்லி அவிச்சு தானே பால் சுறா க்ளீன் பண்ணணும். ஆல்ரெடி நான் பால் சுறா இப்படி அந்த புட்டு சுறா புட்டுன்னு சொல்லுவீங்க இந்தியாவில், சுறா புட்டுன்னு சொல்லுவீங்க. எங்கடி அம்மா வரையன்னு சொல்லுவா. அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி வடிவா டீட்டெயில்ஸாக நான் வீடியோ போட்டுக்கேன் இந்த சேனலில். அதன் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன், பாருங்கோ. முதல் ப பால் சுறா வடிவா நல்லா வடிவா நல்லா தலையில் கழுவி போட்டு அவிய வைக்கணும். உப்பு போட்டு அவிய வச்சுட்டு அந்த அந்த வெள்ளை அந்த மண்ணுகள் எல்லாம் வரும் ஒரு அதெல்லாத்தையும் நாங்கள் எடுக்கிறதுக்காக தான் அவிய வைக்கிறது. தோலெல்லாம் முறிக்கணும். இன்றைக்கு ஒரு சிம்பிளான ரெசிபி தான். பருப்பு கறியை உருளை பருப்பு உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் தூள் கறி மாய வச்சுட்டு கீரை மீன் சூடை இருக்குது, அதையும் பொரித்து இந்த சுறாவையும் வறுப்பம் தான் மத்தியானம் லஞ்சுக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன். பருப்பையும் கழுவி, இது மைசூர் பருப்பு வச்சிருக்கிறேன். மைசூர் பருப்பையும் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பச்சை மிளகெல்லாம் போட்டு அவிய வச்சுட்டு மீனையும் பொரிப்பம் என்று வலிக்கிட்டுட்டேன். அகலியனுக்கு நான் இது இது சல்மன் மீன் வச்சிருக்கிறேன். அதை அவருக்கு பொரிச்சு அவருக்கு ரைஸோட வச்சு சா தீத்தினா அவர் சாப்பிடுவார். நான் சுறா மீனை எல்லாத்தையும் அவிச்ச மீனை வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இந்த சுறா மீனுக்குள்ளே நான் உப்பு, தேங்காய்ப்பூ, மிளகு, சீரகம், மஞ்சள் தூள், மற்ற செத்தல் மிளகாய் இவ்வளவும் போட்டுத்தான் இந்த சுறா வர செய்கிறது. முதல் நாங்கள் மசாலாவை தனியாக அரைக்கணும். மிளகையும் சின்ன சீரகத்தையும் பூடையும் அரைச்சி போட்டு அதுக்குள் செத்தல் மிளகாயை சேர்த்து அரைக்கணும். அரைச்சிட்டு பிறகு தேங்காய் போட்டு இதை உறுதி உறுதியாக எடுத்து போட்டு சுறா மீனை உறுதி எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி குழைக்கணும். டீட்டெயில்ஸாக நான் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கேன், ப்ளீஸ் போய் பாருங்கள். இது சூட மீன் என்று வாங்கினான், ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட. அதையும் சும்மா பொரிச்ச நான் வாங்கி இப்போ நிறைய நாளாயிட்டு ஒரே ஃப்ரிட்ஜுக்குள்ளே கிடக்குதுன்னு சொல்லியாண்டு வாங்கி அதை அதையும் பொரிப்பு பண்ணி அதையும் பொரிச்சிட்டு பாருங்க. சுறா சுறாவரைக்கு நான் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு முதல் வதக்கிட்டு நான் சொன்ன அந்த மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா குழச்சிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து வெங்காயத்தோடு சேர்த்து அப்படியே சுறாவை அப்படியே வறுத்துட்டுனா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸோட வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்றது குழந்தை கிடைச்ச வரைக்கும் சாப்பிட்டா நல்லா அவைகளுக்கு அந்த பால் நல்லா வருமென்று சொல்லுவினம். அப்புறம் அகலினை போய் ஸ்கூல் எடுக்க அப்படியே போயிட்டு சமைச்சு வச்சுட்டு பாருங்கோ அகலியனை நர்சரியால் வரைக்குள்ளேயே பார்க்கலானே வார நாங்கள் தான் ஊஞ்சல் ஆடித்தான் வருவோம். இன்றைக்கு ரொம்ப நல்ல வெயில் மறிச்சிச்சது, ஊஞ்சல் ஆடித்தான் வருவோம்னா அவர் அங்கால ஊஞ்சலை விட்டு நானும் இங்கால ஊஞ்சல் ஆடினான். நாங்களும் ஒரு ஆடுவோம் ஊஞ்சல் சின்னல்ல ஆ ஆடினது தானே. இப்போ ஆடினா என்ன சொல்லிட்டு ஓகே ஆடிட்டு அப்படியே வீட்டை வந்துட்டு பயங்கர வெயிலுங்க. கொஞ்சம் ஜூஸ் ஒன்று கொஞ்சம் போட்டு குடிச்சிட்டு அவருக்கு வேர்க்குதாம் தானே உடுப்பெல்லாம் கழுவிட சொல்லி என்று உடுப்பெல்லாத்தையும் படி நாளைக்கு கலட்டி விட்டு அவர்கிட்ட பம்பஸோட வச்சுட்டு ஃபேன் போட்டால் அவர் என்ன செய்கிறாருன்னா ஃபேனுக்குள்ளே போய் கை வைக்கிறார். இங்கே மேலே ஃபேன் எல்லாம் பூட்டு இல்லாதானே ஸ்டாண்ட் ஃபேன் தான். அப்போ இவர் ஓடி ஓடி போய் ஃபேனுக்குள்ளே கை வைக்கிறாருன்னா அவர் ஒரு டைரி இருந்தது, அதை எடுத்து அவருக்கு விசிக்கி கொண்டு இருந்த நான் விசிக்கி போட்டு ஓகே சல்மன் மீனையும் அவருக்கு பொரிச்சவருக்கு சாப்பாடை தீத்துவோம் வந்துட்டு சல்மன் மீனையும் அப்படியே பொரிச்சிட்டு நைட்டுக்கு இன்றைக்கி எனக்கு வேலை. அப்போ நைட்டுக்கு இடியப்பம் அவிக்க வேணும். இடியப்பத்தையும் அவிப்போம்னு சொல்லி இடியப்பத்தை வடிவாக குழைச்சி இடியப்பத்தையும் நல்லா அவிச்சு வச்சுட்டு அதுக்கு பால் சொதியும் வச்சேன் நான். பால் சொதியும் வச்சுட்டு அகலி எனக்கும் சாப்பாடு மத்தியான சாப்பாடெல்லாம் தீத்தி போட்டு எனக்கு பின்னேரம் அஞ்சு மணிக்கு வேலை இன்றைக்கு. அதனால தான் காலமை சாப்பாடு மத்தியான மத்தியான சாப்பாடு நைட் சாப்பாடு நான் மத்தியானமே செய்துடுறது. ஏன்னா வேலைக்கு போகிறபடியாக மத்தியானமே செய்துடுறது. எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்படியே குளிச்சுட்டு நானும் ஒர்க் வலிக்கிட்டுட்டு வலிக்கிட்டுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்குமென்னு நினைக்கிறேன்.
நான் காலையில் ஒழும்பினதுலேருந்து என்ன செய்தேன்னு சொல்லித்தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ நான் ஒர்க் போய் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் கௌஷி. ரொம்ப நல்ல வெயிலுங்க, சரியான வெயில். இன்றைக்கு இருபத்தி ஒன்பதுல நிற்கிது வெயில், பயங்கர வெயில். Okay, thank you, bye bye.